முட்டைக்கோஸ் சாப்பிட்டால் இவ்வளவு ஆபத்தா? முட்டைக்கோஸ், பிராக்கோலி, காலிஃபிளவர் மற்றும் கலைக்கோஸ் போன்றவை ஒரே வகை குடும்பத்தைச் சேர்ந்தது. பெரிய அளவில் உருண்டையான இலை கொண்ட இந்த முட்டைக்கோஸ் பல நோய்களை குணப்படுத்தும் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இது பக்க விளைவையும் ஏற்படுத்தும் என்பது உங்களுக்கு தெரியுமா? முட்டைக்கோஸ் சாப்பிடுவதால் ஏற்படும் விளைவுகள். முட்டைக்கோஸை நாம் தினமும் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வருவதன் மூலம் நாம் சாப்பிடும் உணவுகளின் செரிமானத்தின் தன்மையை குறைத்து வயிற்றில் வாய்ப்புக வாய்வுகளை அதிகரிக்கச் செய்கிறது. மேலும் அதிகமான ஏப்பம், வாய்வு தொல்லைகள், வயிற்றில் வலிகள், வீக்கம் போன்றவை வயிறு தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. கர்ப்பிணி பெண்கள் தொடர்ந்து தங்களின் உணவில் முட்டைக்கோஸை அதிகமாக சேர்த்து கொண்டால் தாய்ப்பாலில் சுரப்புகள் குறைந்து மார்பகத்தில் வலியை ஏற்படுத்தும். எனவே கர்ப்பிணி பெண்கள் முட்டைக்கோஸ் அதிகம் சாப்பிடுவதை தவிர்த்து வாரம் ஒரு முறை மட்டும் சேர்த்து கொள்வது நல்லது. மீண்டும் இந்த சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.